பொன்னி சீரியல் இன்னைக்கு எபிசோடில் சண்முகம் வந்து வீட்டுக்கு குடிச்சிட்டு வந்திருக்காரு. அப்போ ஜெயா கேட்குறாங்க, இப்படி குடிச்சிட்டு வந்தால் அவன் உடம்பு என்னத்துக்கு ஆகுதுடா, ஏக்கடா இப்படி பண்ண அப்படிங்கிற மாதிரி கேட்டதும், அம்மா என்னை மன்னிச்சிருங்கம்மா, உஷாவை பார்த்து இப்படி ஒரு வார்த்தை கேட்டிருக்காங்க, அவள் மனசு எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கும், அவள் என்கிட்ட அழுதா, அதனால தான் என்னால் முடியலை, அதான் குடிச்சிட்டு வந்தம்மா அப்படின்னு சொல்லி காலில் விழுந்து மன்னிப்பு கேட்குறாங்க, தெரியாமல் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி சக்தி வந்து ரொம்ப கூட்டிகிட்டு போகிறாரு. ஜெயா சந்திரசேகர்கிட்ட சண்முகத்தை நினச்சி ரொம்ப ஃபீல் பண்ணி சொல்லிட்டு இருக்காங்க, அவனுக்கு மட்டும் எங்கே இப்படி நடக்குது அப்படின்னு சொல்லி. மறுநாள் காலையில் பொன்னி வந்து மாடியில் இருக்கிறாங்க. அப்போ சண்முகம் போகிறாங்க. அப்போ சண்முகம் வந்து ரொம்ப ஃபீல் பண்ணி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போ பொன்னி சொல்கிறாங்க, நிச்சயமாக உங்களுக்கு குழந்தை பிறக்கும், அந்த நம்பிக்கை எனக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி, எனக்கும் அந்த நம்பிக்கை இருக்குது அப்படின்னு சண்முகம் வந்து ஃபீல் பண்ணிக்கிட்டே சொல்கிறாரு. உங்களுக்கு குழந்தை பிறந்தனா முத முத சந்தோஷப்படுற ஆள் நானாக தான் இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி பொன்னி வந்து சொல்கிறாங்க. எனக்கு தெரியும், எனக்காக நீ வேண்டிக்கிட்டு தொட்டில்லாம் கட்டுன அதெல்லாம் எனக்கு தெரியும் பொன்னி அப்படிங்கிற மாதிரி சண்முகம் சொன்னதும், இன்னொரு பக்கம் சக்தி வந்து இதை நின்று கேட்டுட்டு இருக்காரு. இதோட அந்த எபிசோடு முடியுது.